மிகுவேல் இஸ்ரவேல் என் நம்பிக்கையானவரே, நம்பிடும் யாவருக்கும் நீர் அரணாய் நிற்பவரே.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்கள் நம்பிக்கையின் நேரம். நான் பாஸ்டர் ஜாய்னா ஃபெய்த். இந்த நாளிலும் கூட இந்த வாரத்திலே கர்த்தர் உங்களோடு கூட பேச வேண்டிய வார்த்தை என்ன? ஆம், திறந்து கொள்வோம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஆம் பிரியமான தேவஜனமே, நீங்கள் கர்த்தரை எப்பொழுதும் விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். விசுவாசிக்கிறவர்களுக்கு தான் அவர் எல்லா காரியத்தையும் வாய்க்க செய்கிற தேவனாயிருக்கிறார். நோவாவை அநேக பரிசுத்தவான்கள் வேதாகமத்திலே முதலாவது நோவாவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் விசுவாசத்தினாலே கர்த்தர் கொடுத்த வேலையை தரிசனத்தை சரியாய் செய்து முடித்தார். அதே போலதான் ஆபிரகாமை பார்த்தீர்கள் என்று சொன்னால் விசுவாசத்தினாலே அவனுக்கு ஒரு குழந்தையும் பிறந்தது. அநேக பரிசுத்தவான்கள் கர்த்தரை விசுவாசித்தார்கள். கூடாத எல்லா காரியமும் அவர்களுடைய வாழ்க்கையிலே கூடினது. இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, எந்தெந்த காரியத்தை குறித்து நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள், காரியம் இன்னும் நடக்கவில்லை என்று சொல்லி யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? எதிர்காலம் எப்படி இருக்க போகுது என்று தெரியாமல் இருக்கிறீர்களா? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு காரியம்தான், தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்க வேண்டும். நீங்கள் விசுவாசிக்கும் போது அவர் எல்லா காரியத்தையும் செய்ய வல்லவர் என்பதையும் நீங்கள் நம்பிக்கொண்டே இருக்க வேண்டும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவராகவும் இருக்கிறார். நீங்கள் இந்த நாளிலே இந்த வசனத்தின்படியாய் அவர் உங்களுக்கு பலன் அளிப்பார். அவர் உண்மையாக இந்த உலகத்திலே உண்மையான தெய்வம், பலன் அளிக்கிறவர் என்பதையும் நீங்கள் அறிந்தவர்களாய் இந்த நாளிலே கர்த்தரிடத்திலே விசுவாசமாயிருங்கள். கர்த்தர் நிச்சயமாய் நீங்கள் வேண்டிக் கொண்டுள்ள எல்லா காரியங்களையும், நீங்கள் கேட்டுக்கொள்கிற, நீங்கள் ஜெபிக்கிற எல்லா காரியங்களையும் அவர் செய்து முடிப்பார். பிரியமானவர்களே, எத்தனை வருடங்கள் காத்திருக்கிறீர்களோ, எத்தனை நாட்கள் காத்திருக்கிறீர்களோ, அதற்கேற்ற பலனை அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். வெட்கத்திற்கு பதிலாய் இரட்டந்தனையான பலனையும் கொடுப்பார். தேவஜனமே, என்னோடு கூட ஒரு சில வினாடிகள் ஜெபிக்க போகிறோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, யாரெல்லாம் இந்த வீடியோ கிளிப்பை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை நம்பிக்கையற்ற நிலைமையில இருக்கிறதா? விசுவாசத்திலே சோர்ந்து போனவர்களா இருக்கிறார்களா? இந்த வசனத்தின்படி கர்த்தரிடத்திலே விசுவாசத்தை பெருக்கிக் கொள்வார்களாக. கர்த்தரிடத்திலே சேருகிறவர் அவர் உண்டென்றும் அவரை தேடுகிற யாவருக்கும் அவர் பலனளிக்கிறார் என்பதையும் இந்த வீடியோ கிளிப்பின் மூலமாய் இவர்களுடைய இருதயத்திலே ஒரு விசுவாச விதையை விதைக்கிறேன். இந்த நாளிலே ஆண்டவரே, விசுவாசம் பெருகியிருக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபித்து, அவர்கள் கேட்கிற எல்லா காரியத்தையும் கர்த்தர் ஏற்ற வேளையிலே கூடி வர செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, மனுஷகுமாரன் வரும் நாளிலே விசுவாசத்தை காண்பாரோ என்று வேதம் கேட்கிறது. விசுவாசம் தணிகிற நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்கள் விசுவாசத்தை கூட்டிக் கொள்ளுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தரிடத்தில் எப்பொழுதும் நம்பிக்கை வைத்திருங்கள். உங்கள் நம்பிக்கை நிச்சயமாக வீண் போகாது. மீண்டும் அடுத்த நம்பிக்கையின் நேரத்திலே உங்களை சந்திக்கும் வரையிலே விடை பெறுகிறேன். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
செயல்களில் வல்லவரே, சொல்வதிலும் செய்வதிலும் முரண்பாடற்றவரே.